இந்த அரகத்துக்கு வந்து உங்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது இது வரைக்கும் ஆல்மோஸ்ட்டு ஒரு பதினஞ்சு படம் நடிச்சப்ப நினைக்கிறேன் பல ப்ரெஸ் மீட்டு பல மேடைகள் பார்த்துருக்குறேன் இந்த மேடை வந்து ஃபுல்லாகவே கவிதை மாதிரியே இருந்துச்சு சார் ஆக்சுவலாக சத்தியமாக தனஞ்சயன் சார் நீங்கள் பேசுனது மில்டன் சார் பேசுனது சசிலா சார் பேசுனது எல்லோரும் ஒண்டர்ஃபுல் அதாவது இங்கேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு சார் எல்லாம் பிளான் பண்ணி எழுதி வச்சலாம் அது வராது ஒரு கவிதை மாதிரியே இருந்துச்சு வழக்கமாக நம்ம பேசுவோம் இல்லையா ஸ்டேஜில் உட்காந்துருக்கும்போது வழக்கமாக அவர் சூப்பர் அவர் சூப்பர் அவர் சூப்பர் சொல்லும்போது போது இள அப்படி தான் நடக்கின்றதை தாண்டி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருந்துச்சு மூணு வருஷம் விஜி மில்டன் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு வளைச்ச வளச்சிருக்கீங்க பல விஷயங்களை தாண்டி கொரோனா விஷயங்கள்லாம் தாண்டி கூட எவ்வளோ ஒரு டேரக்டரோட பெயின் எனக்கு தெரியும் ஸோ பல விஷயங்களை தாண்டி இந்த படம் வந்து மா மாபெரும் வெற்றி படமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் உண்மையிலேயே கண்டிப்பாக எனக்கே புதுசாக இருந்துச்சு இந்த ட்ரெயிலர் நான் பார்க்கல டெய்லரு நீங்கள் பண்ண விஷுவல் நீங்கள் முதல்ல காமிச்சது இதுக்கும் அவ்வளோ பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த மாதிரி படத்துலையும் உங்களோட இன்புட்டு உங்கள் ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் அமைஞ்சி கண்டிப்பாக இந்த ஒரு படம் வந்து ஒரு மாபேட்ரம் பெட்டி படமாக உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்றேன் தி சேம் வித் த ப்ரொடியூசர்ஸ் ஆல்சோ இவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மூணு வருஷம் எவ்வளோ வட்டி யூஸ் பண்ணியிருப்பீங்க எவ்வளோ விஷயம் இந்த கடந்து வந்திருப்பீங்க இப்போ பிஸ்னஸும் ரொம்ப டைட்டாக இருக்குது இந்த சூழ்நிலையில் அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயம் ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தை தொடர்ந்து நீங்களும் நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அச்சு ராஜாமணி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் டூயிங் திஸ் மியூசிக் ரெக்கார்டிங் பண்ணதுக்காக ரொம்ப அருமையாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்கிங்கன்னு சார் சார் சொன்னார் இன்னும் ஒர்க் போயிட்டுருக்கு ஸோ இந்த படத்தோட விஷயம் உங்கள் சாங் கேட்டேன் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக பாடிருந்தீங்க உங்களுக்கு பெரிய பிரேக்காக இந்த படம் கண்டிப்பாக அமையணும் மேகா ஆகாஷ் அவங்களோட ரொம்ப நீங்கள் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்கு அமெகா ஆக்சுவலாக ஆக்டிங் முடித்த பிறகு இஃப் பாசிபிள் டைம் இருக்கும்போது ஃப்யூச்சரில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் டப்பிங் கூட ட்ரை பண்ணலாம் அவ்வளோ அழகாக இருக்குது உங்கள் வாய்ஸ் ஆக்சுவலி இந்த எந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டையும் இல்லாத ஒரு இவங்க சவிதான்னு ஒரு ஆர்டிஸ்ட் நான் அந்த டைமில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் டு அந்த பர்ஃபாமன்ஸ் நீங்கள் பேசுகிற டிக்ஷன்லாம் ரொம்ப அழகாக இருக்குது நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும் உங்களோட வடக்கு போட்ட ரமன்சாமி பார்த்தேன் இதுலயும் பார்த்தேன் ரொம்ப சட்டில்டு ஆக்டிங் டேரக்டர் சார் சொன்ன மாதிரி ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் யூ தேங்க்யூ ஸோ மச் சத்யராஜ் சார் ஐ எம் ஸோ பிளஸ் டு ஒர்க் வித் யூ சார் தேங்க் யூ சார் ரொம்ப ஒரு இரும்புரியாத கனெக்ட் உங்களுக்கு எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது யூ ஸோ மச் ஃபார் ஒர்க்கிங் சார் அடுத்த படமும் ஒர்க் பண்ண போகிறோம் சேர்ந்து ரொம்ப நன்றி சார் ரொம்ப அருமையாக வந்துருக்கப்போ ஸ்டைலிஷாக ஒர்க் பண்ணி வரீங்க யூ ஸோ மச் அப்புறம் இவர் பிரவீன் கேல்சரோட அசிஸ்டன்ட் பிரசன் ரொம்ப நல்லா இருக்குறாரு இது வரைக்கும் நான் பார்க்கல இப்போ தான் பார்த்தேன் ரொம்ப டைட்டாக பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா சவுண்ட் டிசைன் நல்லா பண்ணியிருக்கீங்க உண்மையிலே ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு இந்த ட்ரெய்லர் டீசர் வாட் அவர் நீங்கள் பண்ணது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு நீங்கள் ஒரு பெரிய எடக்டர் எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு தெரியும் எனக்கு தெரியுமோ ஸோ ஃப்யூச்சரில் பெரிய எடெக்டராக கண்டிப்பாக நீங்கள் வரணும் தேங்க் யூ தேங்க் யூ சார் அப்புறம் பிரணித்தி பிரனிதி இல்லை பிரனிதா ஃபோர் டுவெண்ட்டி தானா இது ஐ மீன் மார்க்கு உண்மையை கரெக்டாக தோராயமா ஸோ ஒண்டர்ஃபுல் ஸோ இஸ் யூ சிங்கர் டூ உள்ளே நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பாடணும் நல்லா பண்ணணும் ஆல் தி பெஸ்ட் சார் ரொம்ப சார் தேங்க்யூ சார் பாசிட்டிவிட்டிக்கு பெரிய பெரிய உதாரணம் சார் நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாது சார் ஆக்சுவலாக பட் அதை சொல்லி இது பண்ண விரும்பலை நான் பட் ஆனால் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ விஷயத்தை தாங்கிக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் மூவ் பண்ணுறீங்க ஸ்டில் எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கீங்க எப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறது உண்மையிலேயே பெரிய ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி நீங்கள் வாழ்ந்துட்டுருக்குறீங்க சார் பெரிய பாசிட்டிவாக மாட்டேங்கன்னா நீங்களும் ஒரு படம் பண்ணணும் சார் அது என் படமாகவே இருக்கணும் நான் ஆசைப்பட்றேன் வில் ட்ரை சார் ஒரு நல்ல ஸ்கிரிப்ட்டாக அமையும் போது கண்டிப்பாக அவங்க கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறது இது குறித்து நான் கூடி சீக்கிரம் உங்களை மீட் பண்ணி பேசுகிறேன் சார் என்ன நடக்குதுன்னு பேசுவோம் நம்ம தேங்க்யூ ஸோ மச் டென் டூ மியூசிக் ரொம்ப நல்ல ஆல்பம் அக்யர் அக்வேர் பண்ணியிருக்கீங்க நிறைய யங் டேலண்ட்ஸ் என்று பண்ணியிருக்கீங்க இந்த ஆல்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மியூசிக் டேரக்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க தான் அச்சு அவர் ஒரு மூணு சாங் பண்ணியிருக்காரு ஆர்ஆர் பண்ணியிருக்காரு அது இல்லாமல் வாகமகன் சார் அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருக்கும் பெரிய பிளாட்ஃபார்ம் நீங்கள் அமைஞ்சுருக்கீங்க முடிஞ்ச அவங்களையும் நல்லா ப்ரோமோட் பண்ணுங்க தேங்க்யூ சோ மச் நானும் இந்த படத்தை வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கேன் இது இந்த பொலியூசஸ்க்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி படமா அமையணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க் யூ விஜய் ஆண்டனி சார் பதினஞ்சு படங்களில் எனக்கும் ஆறு படங்களில் பேச வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க தேங்க் யூ தனஞ்சின் சார் சுரேஷ் சந்திரா அண்ட் அதர் பிஆர் ஓ எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிட்டேன் இப்போது மழை பிடிக்காத